வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என்னுடைய பெயர் டி செல்வகாந்தி. விழுப்புரம் மண்டலத்திலிருந்து வந்திருக்கிறேன். சிதம்பரம் மனவளக்கலை அறக்கட்டளை சார்பாக அங்கே அங்கே தங்கி அந்த ப பயிற்சிலாம் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து தமிழ்நாடு அரசு நீர்வளத்துறையில் உதவி செயற்பொறியாளராக பதினெட்டு வருடமாக பணிபுரிந்து வருகிறேன். இருந்தாலும் நான் diploma in civil engineering, bachelor of civil engineering, master of structural engineering அனைத்தும் முடித்து விட்டேன். இருந்தாலும் எனக்கு ஒரு குறை, எனக்கு படிப்பு இன்னும் படிக்கவில்லை என்று போலவே தோன்று தோன்றியது. அதற்கு ஆன்மீக கல்வி அப்படி என்று நம்முடைய Aliyar Arivuthirukoilil நடத்துகிறார்கள். அங்கே போயிட்டு மினிமம் ஒரு டிப்ளமோவாவது இப்போ, ஏன்னா முதல்ல நான் டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் தான் படித்தேன். அதனால் சப்ஜெக்டில் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் இன்னி வரைக்குமே. அந்த பேசிக் நம்முடைய அறிவுத்திருக்கோயிலில் வந்து நடத்துகிறாங்கன்னு சொல்லி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் இது பண்ணி நான் வந்து இப்போ diploma in yoga and human excellence படிச்சிட்டு இருக்கேன். இங்கே உள்ளே நான் வந்து காலையில் முதல் நாள் காலையில் உள்ளே வந்து கேட்ட துற உள்ளே வந்த உடனே ஐயாவுடைய வேதாத்திரி மகரிஷி ஐயாவுடைய அந்த சோல், அந்த ஆன்மா அப்படியே அந்த மேடம் சொன்ன மாதிரி அந்த வைப்ரேஷனை நான் உணர்ந்தேன். என்னால் ஒரு மூணு நாள் ஆகுது நான் யார்கிட்டையும் அதிகமாக பேசவே இல்லை, பேச பிடிக்கல. அந்த அளவுக்கு அந்த எண்ணங்களை வந்து நமக்கு மாற்றிடுச்சு இந்த சூழ்நிலை. இங்கே இருக்கிற சூழ்நிலை நம்ம வேறு ஒரு உலகத்தில் இருக்கிற போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. நம்முடைய இருப்பிடமும் சரி, நம்முடைய உணவு பரிமாறும் இடம், தங்கும் இடம் மற்றும் அனைத்துமே மிக சிறப்பாக discipline, pattern, precision and regularity என்று சொல்வார் போல, ஒரு செருப்பை எங்கே வைக்கணும், ஒரு டம்ளாரை எங்கே வைக்கணும், ஒரு எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, மிக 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 அருமை. இவங்க எல்லா நம்ம அன்பர்கள் எல்லாரும் நம்ம வந்து இதை கடைபிடிக்கணும், நம்ம குடும்பத்தில் கடைபிடிக்கணும், நம்முடைய தனி மனித நம்முடைய இண்டிவிஜுவல் ஃபேமிலியில் இதை கடைபிடிச்சி நம்ம உலக சமுதாயத்தை நம்ம வந்து ஐயாவுடைய இதன்படி மன்றத்தில் சேர்ந்து பேராசிரியர்களாக உதவி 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 பேராசிரியர் பேராசிரியர்களாக சேர்ந்து மக்களுக்காக நம்முடைய ஐயாவுடைய இந்த சிறப்பான பிரபஞ்ச பிரபஞ்ச தத்துவம் மற்றும் நம் மனிதன் என்பவன் யார், எப்படி வந்தோம், நான் யார் என்பதையெல்லாம் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நமக்கு மனதில் இருக்கின்ற களங்கங்கள், அச்சம், பயம் எதுவுமே இருக்காது. ரொம்ப கிளாரிட்டியாக இருப்போம். நம்ம நினைக்கிறது எல்லாம் ஐயா மேலே இருந்து சூட்சமமாக நமக்கு வந்து வாரி வழங்குவார். அதை அதனால் வந்து நம்ம எல்லாரும் வந்து இதை ப இதை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று இங்கே அமைந்திருக்கும் நமது சகோதர சகோதரர்களுடைய அவர்களுக்கு என்னுடைய பொன்னான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.